Hello friends, welcome to Ooty bestie channel. இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தக்காளி சாதம் எப்படி செய்யறதுனா, கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு கை போட்டுக்கோங்க, தாளிப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட 10 வரமிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 6 தக்காளி இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கியிருக்கு. இன்னும் வதங்கணும். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம குக்கரில் சாதம் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சாதம் செஞ்சாச்சு. இப்போ இந்த சாதத்தை இதோட போட்டு தாளிக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தக்காளி வச்சு சாதத்தை புரட்டிக்கோங்க. மீதி தக்காளியை எடுத்து வச்சுக்கோங்க தொக்கை. இப்போ பாருங்கள், சுடு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொட்டி நல்லா கிளறுங்க. கிளறிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த தக்காளி சாதம். ஒன்றுமே நம்ம சேர்த்த வேண்டாம், சிம்பிளாக பண்ணுறது தான். டிஃபன் பாக்ஸுக்கு இது ஒரு சூப்பர் ரெசிபி. கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூங்க ஃப்ரெண்ட்ஸ்.